பேசலாமா? Hi viewers, subscribers, anybody live? Lunch டைமா இல்லை வேலையில் இருக்கீங்களான்னு தெரில. எனக்கு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, நான் தூக்கி வளர்த்த பையன் அவன். அவன் ஒரு சின்ன ஒரு இதில் வந்து தவற விட்டுட்டோம் அவனை. அந்த வலியை எப்படி சொல்கிறது என்னன்னு தெரியல. ஸோ அதனாலே வீடியோ போடுறதுக்கான சூழ்நிலை அமையலை, அதை ஏற்படுத்திக்க முடியல. கொஞ்சம் நாள் கழிச்சு தான் போடலான்னு இருக்கேன். Okay, bye.